வணக்கம், இது News18 Tamil Nadu. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கேரள நடிகர்கள் ஜெயசூர்யா, முகேஷ் உள்ளிட்டோர் மீது நடிகை பரபரப்பு குற்றச்சாட்டு. முதல் படத்திலிருந்தே பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார். தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க நடிகை முயற்சிப்பதாக கேரள டிஜிபி அலுவலகத்தில் நடிகர் சித்திக் புகார். பாலியல் வன்கொடுமை செய்ததாக முந்தைய புகாரில் கூறாமல் தற்போது மட்டும் நடிகை கூறுவது ஏன் எனவும் கேள்வி. துரைமுருகன் என்ன கூறினாலும் வருத்தம் இல்லை என நடிகர் ரஜினிகாந்த் பதில். நட்பு தொடரும் என்றும் சென்னை விமான நிலையத்தில் பேட்டி.
ஸ்ரீ மதிப்புக்குரிய துரைமுருகன் அவர்களுடைய நீண்ட கால நண்பர். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் என்ன சொன்னாலும் எனக்கு வருத்தம் கிடையாது. நம்ம நட்பு எப்பவுமே தொடரும்.
நகைச்சுவையை பகைச்சுவையாக்க வேண்டாம் என அமைச்சர் துரைமுருகன் வேண்டுகோள். ரஜினி உடனான நட்பு தொடரும் என உறுதி.
எங்களுடைய நகைச்சுவையை யாரும் பகைச்சுவையாய் பயன்படுத்த வேண்டாம். நாங்கள் எப்பொழுதும் போல் நண்பர்களாகவே இருப்போம்.
முதலமைச்சர் அமெரிக்கா செல்லும் போது இடைக்கால முதலமைச்சர் பதவியை துரைமுருகனுக்கு தர வேண்டும். நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கருத்து.
இப்போ வெளிநாடு போகும்போது இடைக்கால முதல்வராக அவர் இருந்தா அந்த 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 மூத்த தலைவனுக்கு ஒரு மரியாதை.
பெங்களூரு சிறையில் வீடியோ கால், சிகரெட் என வசதிகளுடன் வாழும் நடிகர் தர்ஷனை வேறு சிறைக்கு மாற்ற ஆணை. வீடியோ வெளியான நிலையில் பரப்பன அக்ரகார சிறை அதிகாரிகள் 7 பேர் சஸ்பெண்ட். கொளத்தூரில் வண்ண மீன்கள் வர்த்தக மையம் உள்ளிட்ட 6 திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிய முதலமைச்சர் 5,22,00,000 ரூபாய் மதிப்பில் முடிவுற்ற 4 பணிகளையும் திறந்து வைத்தார். பாஜக தலைவர் பதவியிலிருந்து வெளியேற்றி விடுவார்கள் என்ற அச்சத்தால் உளறுகிறார் அண்ணாமலை. அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy சாடல்.
மதுரை மீனாட்சியம்மன் கோயிலுக்கு சென்றபோது அவமதிக்கப்பட்டதாக நடிகை நமிதா குற்றச்சாட்டு. இந்து என்பதற்கான சான்றிதழை கேட்ட கோயில் அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை.
எனக்கு கேட்டாச்சு, உங்க ஹிந்து சர்டிபிகேட் காமிங்க, உங்க காஸ்ட் என்ன அது சர்டிபிகேட் எனக்கு காமிங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு யாரும் இந்த மாதிரி கேட்கவே இல்லை.
பிரபலங்களிடம் இந்துவா என கேட்பது வழக்கமான நடைமுறை. மதுரை மீனாட்சியம்மன் கோயில் தரப்பு விளக்கம். சேலத்தில் ஆதார் கார்டில் போட்டோவை மாற்றி வீட்டுக் கடன் வாங்க முயற்சி. 3 பேரை கைது செய்து காவலர்கள் விசாரணை. ஷார்ஜாவில் இருந்து கோவைக்கு வந்த விமானத்தில் கடத்தப்பட்ட 1 கிலோ 300 கிராம் எடையுள்ள தங்க கட்டிகள் 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை பறிமுதல் செய்து சுங்கத்துறையினர் விசாரணை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே இருசக்கர வாகனம் மோதியதில் மற்றொரு பைக்கில் வந்தவர் பலி. சாலையோரம் நின்றிருந்தவர்கள் மீதும் பைக் மோதிய நிலையில் ஒருவரை கைது செய்து விசாரணை. கொலை வழக்கில் பெங்களூரு சிறையில் உள்ள நடிகர் தர்ஷன் வீடியோ காலில் பேசிய காணொலி வெளியான நிலையில் அவரை வேறு சிறைக்கு மாற்ற முதலமைச்சர் சித்தராமையா உத்தரவிட்டுள்ளார். பிரபல கன்னட நடிகர் தர்ஷன் தனது தோழியும் நடிகையுமான பவித்ரா கவுடாவிற்கு சமூக வலைதளத்தில் தொல்லை கொடுத்த தனது ரசிகர் ரேணுகா சுவாமி என்பவரை கடத்தி கொலை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் பவித்ரா கவுடா, தர்ஷனின் நண்பர்கள், ரசிகர் மன்ற தலைவர், பவுன்சர்கள் என 17 பேர் கைது செய்யப்பட்டு பரப்பன அக்ரகாரா மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சிறை வளாகத்திற்குள் நாற்காலியில் அமர்ந்து தர்ஷன் சிகரெட் புகைத்தபடி நண்பர்களுடன் ஜாலியாக பேசிக் கொண்டிருக்கும் புகைப்படம் வெளியானது. இதனைத் தொடர்ந்து சிறைக்குள் இருந்தபடி தர்ஷன் வீடியோ காலில் பேசிய காணொலியும் வெளியானது.
ಅವನೊಬ್ಬನೇ ಅಲ್ಲ, ಇನ್ನು ಎಷ್ಟೋ ಜನ ಅವ್ರೆ, ತಿಕಾತರ ಮಾಡ್ಕೊಂತಿಕ ಎಲ್ಲ ಅಂತ ಅವ್ರೆ ಅಂದೆ ಹೇಳ್ಬೇಕಿತ್ತು, ಆದ್ರೂ ಟೈಮ್ ತಗೊಂಡ್ ಬಂದೆ. ಇವಿನ ಮಕ್ಕಳು ಕಂಡ್ರೆ ನಾನು ಗಿಲ್ಲಿ ನಿಮ್ಮ ತಂದೆ.
சுமார் 25 வினாடிகள் ஓடும் இந்த காணொலியில் நடிகர் தர்ஷன் மகிழ்ச்சியாக புன்னகை பொங்க பேசிய காட்சி இடம்பெற்றுள்ளது. சிறையில் தர்ஷனுக்கு சலுகை வழங்கப்படுவது தொடர்பாக பாஜகவினர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சிறை காவலர்கள் 7 பேரை பணியிடை நீக்கம் செய்ததாக அம்மாநில உள்துறை அமைச்சர் பரமேஸ்வர் தெரிவித்துள்ளார். மேலும் நடிகர் தர்ஷனை வேறு சிறைக்கு மாற்றுவதற்கு உத்தரவிட்ட கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா மாநில டிஜிபியை சிறைச்சாலைக்கு நேரில் சென்று ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு ஆணையிட்டுள்ளார். ரஜினி கருத்துக்கு துரைமுருகனின் பதில் சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில் தனது நகைச்சுவையை பகைச்சுவையாக்க வேண்டாம் என்று துரைமுருகன் வலியுறுத்தியுள்ளார்.
ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியாக வந்து சமாளிச்சிடுவாங்க. இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே பார்த்து சொல்றேங்க, தயவு செஞ்சு ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க இல்லை, ஒரு ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க. கலைஞர் அவளை வந்து தம்பி சின்ன வயசுல இருந்தெல்லாம் பார்த்து இதுக்கு இருக்கிறவங்க வந்து அவங்களெல்லாம் சமாளிக்கிறது சாதாரண ஒருத்தர் வேண்டாங்க. துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு, கலைஞர் கண்ணிலேயே மருளிட்டு ஆட்டினவர் அவரு.
மூத்த அமைச்சர்கள் வச்சுக்கிட்டு கலைஞர் வச்சு ஸ்டாலின் ரொம்ப கஷ்டப்படுறாருன்ற மாதிரி ரஜினிகாந்த் சொன்னாரு.
அதே மாதிரிதாங்க மூத்த நடிகர்கள்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கான்.
ஸ்ரீ மதிப்புக்குரிய துரைமுருகன் அவர்கள் என்னுடைய நீண்ட கால நண்பர். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் என்ன சொன்னாலும் எனக்கு வருத்தம் கிடையாது. நம்ம நட்பு எப்பவுமே தொடரும்.
எங்களுடைய நகைச்சுவையை யாரும் பகைச்சுவையாய் பயன்படுத்த வேண்டாம். நாங்கள் எப்பொழுதும் போல் நண்பர்களாகவே இருப்போம்.